நிலை இல்லாமல் இருந்த என் வாழ்க்கையில் வந்து ஒரே வயிறு வலியோட போனேன் நான் ஹாஸ்பிட்டல். எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏங்க அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆயிடுது? எனக்கே தெரியலக்கா, எனக்கு எப்படி தான் எனக்கு என்னால் முடியாமல் ஆயிடுதுன்னு தெரியல சொல்லுவேன். கேட்டதுக்கெல்லாம் என் என்கிட்ட இல்லை ஆண்டவர் சித்தாது, நான் வருவேனா வரமாட்டேனான்னு கூட ஒரு நம்பி என் வீட்டுக்காரரை தான் சொன்னேன், என்னை எப்படியாவது என்னை இட்டுன்னு போய் கூட போட்டுரு. அந்த மாதிரி வலி, வயிறு வலி, சோ வயிறு வலியாக அப்படியே பெரல்றேன் வீட்டில் வந்து என்னால் முடியாமல். அங்கே போனாக்கா சரி இவர் சொன்னார், இவர் சும்மா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போறியே, என்கிட்ட எங்கே காசு இருக்குது அப்படின்னு. என்னை காசு ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகாத, என்னை ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாவது கூட்டின்னு போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இட்டுன்னு போயிட்டு செவ்வாய்க்கிழமைக்குள்ளே முடியாமல் ஆகிடு. செவ்வாய்க்கிழமை முடியாமல் ஆகிட்டு புதன்கிழமை விடிகாலை நாலு மணிக்கு இட்டு, எனக்கே தெரியல எப்படி தான் போய் படுத்தனே தெரில, என்ன எப்படி ஆட்டோவில் ஏற்றின்னு போய் சேர்த்துட்டாங்க. அந்த உடனே அவங்களுக்கு அட்மிஷன் போட்டால் தான் போனால் வயிறெல்லாம் வீக்கமாகிட்டு நீர் நீரால் வயிறு வலி அதிகமாகிடுச்சு அவங்களுக்கு. உடனே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பயம் வந்துச்சு, எப்படின்னா வயிற்ற என்ன பண்ணுவாங்களோ இல்லை ஆண்டவரே ஏசப்பா. முதலுக்கு போகும்போது அந்த பைபிள் எடுத்து நான் கையில் வச்சுட்டு தான் போனேன், ஆண்டவரே உம்முடைய கிருபை அப்படின்ட்டு. போன பிறகு என்ன பண்ணேன், சரின்ட்டு அவங்க அட்மிட் போட்டு, நானாக கூட கேட்கல, அவங்கள தான் அட்மிட் போட்டு உடனே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அது மூலிமா உங்களாண்ட காப்பீடு திட்டம் இருக்கான்னு கேட்டாங்க. நான் ரெண்டு காப்பீடு திட்டம் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது கலைஞர்கிட்ட கொடுத்து ரெண்டே நாளில் வந்து புதன்கிழமை நைட்டே சொல்கிறாங்க, வியாழக்கிழமை உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. போ எப்படி தான் ஒரு ஊசி ஒன்று போட்டாங்க நடுமுதல், அதுதான் தெரியும். இட்டுன்னு போய் கத்துனாங்களா தான் தெரியும். அதுக்கப்புறம் எதையுமே கழுத்து கீழே துணியை வச்சுட்டு அந்த ஊசி போட்டது ஒன்றுமே தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு ஐசியூவில் எடுத்துன்னு வந்து போடும்போது கூட நான் எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் நான் அப்படியே ஒரு மாதிரி தூங்குற மாதிரி இருந்து கண்ணே முழிக்கல. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஐசியூலே தான் இருக்கணும். பத்து நாள் ஐசியூலே இருந்தேன் நான். எப்படி எனக்கு ஒன் எனக்கு எப்படி பேசுன்னு தெரியல. கையெல்லாம் அவங்களுக்கு பல்ஸு கம்மி ஆயிடுச்சு, ரத்தம் வேறு இல்லை அவங்களுக்கு உடம்புல அப்படின்ட்டு அவங்க ஐசியூலே வச்சிருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அப்படியே போய் சேர்த்து பத்து நாள் கழிச்சு கொஞ்சம் சுமாரான அப்புறம் வீட்டுக்கு போகலாம்னு வீட்டுக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணோன்னே என்னென்னு டென்ஸ் வைப்பாங்களாம். எனக்கு அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. அந்த டென்ஸ் வச்சுட்டு அது ஒரு ஒரே வயிறு வலி அது வச்சு அதிகமாகி போய் அப்புறம் அப்பப்போ வாரம் வாரம் நீங்கள் செக்கப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சு. மறு வாரம் போனால் இப்போ முடியாதும்மா, அடுத்த வாரம் வாமான்ட்டாங்க. திருப்பி நான் அடுத்த வாரம் போயிட்டு திருப்பி அதேமாரி பத்து நாள் இருந்துட்டு அதை எடுக்கணும். அது எடுத்தால் தான் எல்லாம் வயிறு எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அந்த ஒயர் இருந்தால் வயிறு துப்பு பிடிச்சி போயிடும், ஏதாவது குடலே மிஸ்டேக் ஆகிடுட்டாங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் அவங்க சொல்கிற டைம் போயிட்டு அந்த டென்ஸ் எடுத்துகிட்டு எனக்கு கேவலமாக சொன்னால் கூட சொல்லிட்டோம் அப்படின்னு ஆண்டவர் சித்தத்தில் ஆண்டவர் கிருபையில் தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். சபையார் எனக்காக ஜெபம் பண்ணிக்கினாங்க.
ச லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி என்னை வந்து வீட்டில் வந்து சந்தித்து அண்ணன் அக்கா எல்லாரும் வந்து சபையார் வந்து எனக்காக ஜெபம் பண்ணி என் வீட்டுக்கு வந்து என்கிட்டயும் பேசி, ஆண்டவர் கிருபையில தான் இனிமேல் நீ மாறக்கூடாது ஆண்டவர். எங்கே என்னால் வர முடியும், ஆப்ரேஷன் பண்ணி என்னால் நடக்கவே முடியல. இப்போ கூட பாரு பூ வந்து கூட்டின்னு வந்தாங்க, எப்படியாவது போயிடணும், கிறிஸ்மஸ்க்கு எப்படியாவது போயிடணும், என்னால் தனியாக வர முடியல, யாராவது இருந்தால் தான் என்னால் வர முடியும். அந்த மாதிரி நிலமையில நான் இருந்துட்டு அப்படி இப்படி ஒரு மாதம் இருந்தேன். அவரும் வேலைக்கு போகல. ஆண்டவர் சாப்பாடும் சரி காசும் சரி எனக்கு உதவி செஞ்சார். ஆண்டவர் எனக்கு ஒரு இது வெக்கப்பட வைக்காத நல்லபடியாக போய் திரும்பி அவருடைய கிருபையில தான் இந்த இடத்துல நிற்கிறேன். ஆனால் நான் அந்த மாதிரி நிலைமையில நான் என் ஆண்டவர் நம்ம கூட நம்ம நம்ம ஜெபத்தை அவர் கேட்பாரு. இல்லைன்னா நைட்லேயோ பகலையோ நாங்கள் அந்த வயசுல கூட முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் நான் படுப்பேன். சிலுவை போட்டுன்னு படுக்க வைப்பார். நீ உன் நல்லா இடம் ஒன்றாவது எனக்கு எப்படி தெரியல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரியா சொல்கிறாங்க, அடிக்கடிக்கு உடம்பு சரியாயிடுன்னு. எனக்கு எனக்கு யாருன்னா சொன்னால் கூட சொல்லின்னு போட்டேன். நம்ம கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, நான் யாரையும் எதையும் சொல்ல மாட்டேன். கடவுள் நமக்கு நன்மை செய்வார். எங்கள் வாசல்லே ஒரு மாதிரியா என்ன பேசுனாங்க. நான் இருக்கிற வீட்டாண்டி எனக்கு ஒரு மாதிரி கேவலமாக அடிக்கடி உடம்பு சரியாக பார்த்துக்கிறேன். எனக்கு சாப்பிட்டா கூட வயிற்று வேதனை தக்காது வாந்தி வந்துடும். இந்த நிலைமையில இருந்துட்டு இந்த ஆண்டவர் இந்த சிறு சாட்சியை ஆண்டவருக்கு தானே நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.
நன்மைகள் கர்த்தர் செய்ததை நினைத்திடுவேன். இத்தனை.